பத்தி நல்லாவே உனக்கு தெரியும் தெரிஞ்சு செய்யலாமா வாயத்திறந்து பேசி திட்டவீங்களே அதுக்காக எப்போ மூடிட்டே இருப்பியா அப்படி தெரிஞ்சு திறக்கணும் தெரியுமில்ல முதல மாதிரி நீங்க ரொம்ப மோசங்க நான் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டா டியூட்டி ஃபர்ஸ்ட் பேமிலி நெக்ஸ்ட் பிளடி கண்ட்ரி வைஃப்

பாத்து பக்கிரி கையோடு புட்டுடு வந்திரு போது இதுக்கு முன்னால என்ன ரயிலுக்கு தண்டவாளம் மாத்தி உட்டுவிட்டுருந்தியா கால என்ன கலப்ப மாதிரி வளைஞ்சிட்டு உன்ன எப்படி போலீஸ் கடத்திட்டாங்க நான் வேலை சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஆச்சு எப்படி திருடன பிடிக்க போற நான் கொஞ்சம் தூரம் அவன துரத்துறேன் அவன் கொஞ்சம் தூரம் என்ன துரத்துறான் முடிவே என்னாச்சு பெரிய கள்ள தூக்கி என் கால்ல போட்டான் அட பாவி தப்பு பண்ணிட்டானே என்ன அவன் கள்ள தூக்கி உன் கால்ல போட்டுக்க கூடாது உன் தலையில போட்டுறானா அன்னை கூட அந்த ஸ்டேஷன்ல புடிச்ச சனியனே ஒளிஞ்சிருக்கும் கேட்டியா

மீர் பணிக்கு வச்சாரா இல்ல போஜனத்துக்கு வச்சாரா ஆமா இது மதுரை முனியாண்டி விலாசி பாய் குருசே சாப்பிட்டு போலாம்னு வந்தேன் ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் லேட்டா வந்துட்ட அவவ ஸ்டேஷனுக்கே வரது இல்ல அது உன் கண்ணுக்கு தெரியாதா சரி சரி லோப்ல அம்மா கூப்றாங்க போ லட்சுமி மே ஐ கமிங் பக்கத்துல வாயா என்னமே இவ்ளோ லேட் சாரி மேடம் சைக்கிள்ல இருக்கிற டயர்ல இருக்கிற டியூப்ல இருக்கிற காத்து பெளிய வந்திருச்சு அதான் லேட் ஆயிடுச்சு என்னமே இது இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல

ஒரு நிமிஷம் என்ன ஏட்டையா வெளியே நொண்டிக்கால் நீர் யானை தப்பிச்சு ஊருக்குள்ள அது வீட்டுக்குள்ள பூந்துட கூடாதுன்னு நான் காவலுக்கு நிக்கிறேன் அப்படியே ஏட்டையா நிக்கிறதா நிக்கிறீங்க நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் போடா இந்த

புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் தேங்க்யூ தேங்க்யூ ஆனா சில கிராக்கிங்க Dress மாட்டிக்கறங்களே தவிர உருப்படி ஒரு கேஸ் கூட பிடிக்கிறது இல்ல மேடம் மன்னிக்க வேண்டும் உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் something தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உன்ன புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடா இவ்வளவு பேசுற நீங்க முதல்ல ஒரு கேச புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்டயே சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காரன் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்துல ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்ககிட்ட நான் பேசல டேய் கோணக்காலா